வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. காலையிலேயே இன்னைக்கு வந்து UP-யை அலறவிட்ட rahulgandhi. பொதுவாக ஆங்கில ஊடகம், இந்திய ஊடகம் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா rahulgandhi ஹத்ராஸ் போகிறது தான் பெரிய செய்தியாக பேசப்படுது. அங்கே இருக்கக்கூடியவர்கள்ட்ட அவர் கலந்த ஆளுடைய அங்கே இருக்கக்கூடிய அழுகை சத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் போன உடனே அதோடைய இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா ஒருத்தர் ஒரு பெரிய தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், அவர் போகிறாரு. பிரதமர் இன்னும் போகல, யோகி மட்டும் போயிட்டு வந்தார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பாபா மேலே இன்னும் வந்து எஃப்ஐஆர் போடலை. ஏற்கனவே இப்போ வரக்கூடிய தகவல், இப்போ வந்த தகவல் என்ன, தோசா, அதாவது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய தோசாங்கிற இடத்துல ஒரு இன்ஜினியர், அந்த இன்ஜினியர் வந்து இவருடைய டியூட்டி, இவருக்கு ரொம்ப ஆதரவாளர், அங்கே போனால் அங்கே தான் தங்குவார். அவர் இப்போ பேப்பர் லீக் கேஸில், அந்த ஜெய் பேப்பர் லீக் கேஸில் மாட்டியிருக்கார். அப்போ என்ன சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பாபா வரும்போது அடையாள அட்டை இல்லாமல் யாரும் போக முடியாது, செக் பண்ணி தான் அனுப்புவாங்க, நைட்டு 12 மணிக்கு மேலே வந்து சத்தத்தோடு வந்து ஒளிபெருக்கி வைப்பாங்க, இதெல்லாம் ரொம்ப தொல்லையாக இருந்தது சார், யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியல. என்னென்னா ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று அதிகமாக ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா ஆன்மீகம் இதெல்லாம் பொய்யுங்க, மனிதரெல்லாம் கடவுளாக கும்பிடக்கூடாதுன்னு ஒரு 10 பேர் இருப்பாங்கல்ல, அந்த 10 பேர் இப்போ கிளம்பிட்டாங்க. ஆனால் என்னென்னா பார்க்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரும் ராகுல் காந்திகிட்ட பேசுனது, அதுக்கப்புறம் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு அளவுக்கு மீறி வறுமையில் இருக்காங்க. அதாவது என்னென்னா சாப்பாட்டுக்கே அவங்க வழி இல்லாத நிலைமையில் தான் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது என்னங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது UP-யில் இவங்க வந்து மற்ற ஸ்டேட்டெல்லாம் மோசங்கிறாங்க, இவங்க ஸ்டேட் இவ்வளோ மோசமாக வச்சுருக்காங்களே. ஏன்னா இந்த வீடியோலாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப மெனக்கடுறாங்கன்னு தெரியுது. ஏன்னா உள்ளே போய் இது வரைக்கும் யாரும் ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணல இது வரைக்கும். அங்கே உள்ளே இருக்கவங்க வந்து அதை யாருன்னா நம்ம அங்கே டிவோட்டிஸாக அவங்க. அப்போ அரசாங்கத்தின் துணையோடு இது நடக்குதா? ஏன் ஒரு தனி மனிதரை பார்த்து அரசாங்கம் இவ்வளோ பயப்படுது? இதே மாதிரி 2000 வருஷத்தில் வந்து ஒரு பொண்ணை வந்து இறந்து போன பொண்ணை உயிர்ப்பிச்சாருன்னு ஊரில் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் மேலே எஃப்ஐஆர் அப்போ போட்டப்பட்டது. இவ்வளவு க்ரௌடை வச்சுக்கிட்டு அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே பெருசாக ஒன்றும் அதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலையே, என்ன காரணம்? வாக்கு வங்கி அரசியலுக்காக பிஜேபி பயப்படுது அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அவங்க என்ன எதிர்பார்க்கலைன்னா, காலையில் 7 மணிக்கெல்லாம் போக மாட்டார். நேற்று சொன்னது நம்ம தான் செய்தி போட்டோம். இவ்வளோ வேகமாக போக மாட்டார், இத்தனை பேர் ஆர்கனைஸ் பண்ண மாட்டாருன்னு நினச்சாங்க. அங்கே பார்த்தா சமாஜ்வாதி கட்சியிலேருந்துலாம் தொப்பி போட்டு ஆள் வந்துட்டாங்க. rahulgandhi ஆளுங்களும் வந்துட்டாங்க, சமாஜ்வாதி ஆளுங்களும் வந்துட்டாங்க. ஏன்னா அந்த இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய ஒரு கோட்டை மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான். முழுக்க முழுக்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆன்மீகம் அப்படிங்கும்போது, ஆன்மீகம்னா யார்கிட்ட போவாங்க நமக்கு தெரியும், பிழைக்க வழி இல்லை, ஆன்மீகம் அப்படிங்கும்போது எல்லாம் பிஜேபிக்கான ஓட்டு. அந்த ஓட்டு வந்து இப்போ வந்து என்ன சிக்கல் ஆகுதுன்னா, rahulgandhi போனது அந்த இம்பேக்ட்டு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய நடுத்தர வயது இவங்கெல்லாம் வந்து மேலே நின்றுட்டு பார்க்குறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கட்சியை வழிநடத்துவது மட்டுமல்லாமல் ஒரு இந்திய மக்களில், அது குறிப்பாக மிக மிக வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, தலித் மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து இன்றைக்கி rahulgandhi கொடுத்துருக்காரு. பரவாயில்லப்பா, நான் வந்து பார்க்குறாருப்பா. அப்போ என்ன சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்களாம், பரவாயில்ல ராகுல்ஜி. ஒருத்தர் அதில் சொல்கிறாரு, என் பேர் கோபால்ஜி ஏதோ, நான் வந்து ராகுலுக்கெல்லாம் ஓட்டு போடலைங்க, பட் அவர் பார்க்குறாரு அப்படிங்கும்போது எங்கள் குடும்பத்துக்கே சந்தோஷம். இதெல்லாம் வந்து ஓட்டு அரசியலை தாண்டி ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்துது அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தியோடைய அந்த அணுகுமுறை, ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் பாதி போச்சு இமேஜ் யோகிக்கு, மீதியோட இமேஜை போகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அதில் வேகமாக இவர் வந்து ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இவர் 2 லட்ச ரூபா சொன்னதை பெரும்பாலான மக்கள் ரசிக்கலை. ஆனால் 2 லட்ச ரூபா பெரிய விஷயம்தான். பட் அங்கெல்லாம் 2 லட்ச ரூபா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இதில் என்னாச்சுன்னா பெண்கள் நிறைய பேர் இழந்திருக்காங்க, குழந்தைகள் இழந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அது யாராலும் ஜீரணிக்க முடியல. இந்த வீடியோ நிறையா வர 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 இந்த மேட்ரு பெருசாகிறத யோகி விரும்பலை. ஆனால் என்ன சிக்கலாச்சுன்னா 2ஆம் தேதி நடந்தது, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, அதுக்கப்புறம் நேற்றெல்லாம் அப்படியே ஒன்று அமைதியாக இருந்தது. திடீர்னு rahulgandhi இன்றைக்கி போன உடனே, இதற்கு முன்னாடி யோகி பாபா என்ன பண்ணிட்டு இருந்தார், அவர் அந்த பாபா bholebaba, அந்த bholebaba என்ன பண்ணிட்டு இருந்தார், அவர் இதுக்கு முன்னாடி வந்து எப்படி சொத்து சேர்த்தாரு, ஒரு 1000 கோடிக்கு மேலே அவருக்கு சொத்து இருக்குது, அவர் வந்து ராஜஸ்தானில் போய் எத்தனை நாள் வந்து பண்ணுவார். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் அடுத்த மாதம் 2 கூட்டமாக அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க, எங்கே கூட்டம் போட்டாலும் நாங்கள் போயிடுவோம், பாபா வந்து அற்புதம்லாம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னும் அந்த ஏழை மக்களை பார்க்கும்போது அவ்வளோ வருத்தமாகுது. என்னென்னா இதெல்லாம் தாண்டி அந்த பேப்பர் லீக் வரும்போது வேற ஒரு கோணத்தில் அணுக வேண்டியது. பேப்பர் லீக்கில் சம்மந்தப்பட்டவருக்கு இவரோட டியூட்டிங்கும் போது அவரும் இவரும் ஸ்ட்ரைட்டாக கான்டாக்ட்னு சொல்ல, ஆனால் தோசா அது பேர், அந்த ஊர் பேர், அந்த ஊருக்கு போனால் அவர் இவர் அங்கே அவர் வீடு இருக்குல்ல, அது பக்கத்தில் தான் அவர் தங்குவார். அது வந்து ஒரு பெரிய ரகசிய அறமாகுது, யாரும் உள்ளே போகல. அங்கே இருக்க ஒரு ரிப்போர்ட்டர் போய் பேசுகிறாரு, ரொம்ப மெதுவாக பேசுகிறாரு, நமக்கு ஒன்றும் புரியல. இப்போ நம்ம பேசுகிறோம் இப்படி பேசுகிறோம், அவர் ரொம்ப பாருங்க இது இருக்குது இது இருக்குது. ஏன்னா அதை எடுக்கிறதுக்கு கூட வந்து யாராவது பார்த்துட்டா சிக்கலாக போயிடுவோங்கிற அந்த அளவுக்கு ஒரு பயத்தோடய எடுக்கிறார். நல்ல ஒரு விஷயம் தெரியுது, அரசாங்கமுடைய ஆதரவு இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு தனி மனிதர் ஒரு கோல் வச்சு கொண்டு இருக்க முடியாது. இன்னும் குறிப்பாக இவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி அவர் எப்போ பெரிய ஆளாகிறாருன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2014க்கு அப்புறம் அவர் கொஞ்சம் பெரிய ஆளாகிறார். 2014 வரைக்கும் அப்படியே 2000 எஃப்ஐஆர் நம்ம என்ன கேட்குறோம்னா, மோடி அவர்களோ இல்லை யோகியோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த அளவுக்கு பிரச்சனையான ஒரு இடத்த வந்து அவங்க எப்படி கவனிக்க தவறிவிட்டார்கள். ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ உத்தரப்பிரதேசத்தை தாண்டி இது ராஜஸ்தான்லேயும் அவருக்கு கெட்ட பேர் இருக்கும். ராஜஸ்தானில் மட்டும் இல்லை, வெளியில் பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, கடவுள் கடவுள் கடவுள்னு ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்கப்பா இவங்க. அதாவது ராமரை வழங்குறோம், நம்ம வந்து இவரை நம்ம கிருஷ்ணரை வழங்குறோம், ஒவ்வொரு கடவுளை வழங்குறோம். ஆனால் கடவுள்னு ஒருத்தர் சொல்கிறாரு பாருங்க, அவருக்கு வந்து நீங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அப்படி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படி சொல்கிறது, நம்மளை மாதிரி அவர் ஒரு மனிதர், அவரையும் கடவுள்னு கும்பிட்றோம், அதுக்கு இவ்வளோ பெரிய டியூட்டி, அவர் மேலே ஒரு எஃப்ஐஆரே போட முடியல அப்படிங்கும்போது இங்கே வந்து நம்ம காஞ்சி சங்கராச்சாரியர் உள்ளத்துக்கு வச்ச அம்மாவை வந்து அதுக்கப்புறம் ஜெயிக்கலையா அந்த அம்மா, அந்த எவ்வளோ பேர் வாங்கினா அதில். அதனால் இன்றைக்கி நீங்கள் கடவுள் அப்படிங்கிற பேரில் அவங்க நல்லது பண்ணிட்டு இருந்தால் பரவாயில்ல, ஊரெல்லாம் ஏமாற்றிட்டு பிரச்சனை இந்த மாதிரிலாம் பண்ணால் குறைஞ்சபட்சம் எஃப்ஐஆர் போடாதது யோகி பண்ண தப்பு. இது அந்த இடத்துல மட்டும் இல்லை, அந்த இடத்துல தாண்டி உத்தரப்பிரதேசம் முழுக்க இருக்கக்கூடிய ஓபிசி மக்களிடம் பாதிக்கும். ஏன்னா இது வேற ஒரு ரூட்டில் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இது கம்யூனிட்டி கிம்யூனிட்டி நிறைய ரூட்டில் போகுது, அதெல்லாம் நம்ம பேச வேணாம்னு பார்க்குறோம் இப்போதைக்கு. அவர் யார், என்ன, யோகிக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம், ஏன் அவரை டெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க, இதெல்லாம் ஒவ்வொன்றா வெளி வந்துட்டு இருக்குது. ஆதாரம் ஒவ்வொன்று வரும்போது நம்ம பேசுவோம். இப்போதைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிக மிக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம முதல்ல கூட நம்ம நினச்சோம் 2 லட்ச ரூபா உண்மையிலே பத்தாதுங்க, கொஞ்சம் ஏற்றி கொடுக்கணும். ஏன்னா இப்போ நிதி நிலை இல்லை அவரெல்லாம் சொல்கிறாங்க, ஆனாலும் ஏற்றி கொடுக்க வேண்டும். ஆனால் என்னென்னா தொடர்ந்து rahulgandhi கலக்கிட்டு இருக்காரு. காலையில் எல்லா மக்களின் பார்வையில் படுற மாதிரி அவர் செய்த செயல் மனிதநேயம் உள்ள எல்லாருக்கும் ஒரு பெரிய அந்த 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 அவங்ககிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் இம்பேக்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறத பார்க்க முடியுது. நமக்கே கொஞ்சம் ரொம்ப நேரம் வீடியோ பார்க்க முடியல, அவங்க அழுகுறதெல்லாம் பார்த்தா ரொம்ப நேரம் பார்க்க முடியல. ஒரு சில வீடியோக்கள் பார்க்கும்போது இன்னும் அறியாமையில் இருக்காங்களே, அதில் ரொம்ப சீரியஸாக நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆமாங்க, உண்மையிலேயே அவர் இறந்து போனவங்களை கொண்டு வருவாருங்கும் போது இந்த நூற்றாண்டிலையும் இப்படியும் ஏமாந்து மக்கள் இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது பரவாயில்லப்பா, நம்ம தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி வந்து மோசம், ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது பரவாயில்ல, ஜெயலலிதாமா, கலைஞர், எம்ஜிஆர் இவங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் திராவிட ஆட்சி பண்ணி ஏதோ பண்ணாலும் ஏதோ பண்ணியிருக்காங்க. அங்கே ஒன்றுமே பண்ணலையே, நீங்கள் ஒன்றுமே பண்ணாத UP-யை ஒவ்வொன்று கொண்டாடுறீங்களே, அப்போ ஏதோ பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை சொல்கிற மாதிரி எங்களுக்கு UP-யில் இருக்கக்கூடிய மோடி ஆட்சி வேணாம், இதே ஓகே, எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் இவங்களே, சீமான் இவங்களே எங்களுக்கு போதும் அப்படின்னு நினைக்க தோணுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.